தேவையில்லாம என்கிட்ட பொய் சொல்லாத. உன் திமிராலதான் மேனேஜர் போஸ்ட்ல இருந்து உன்னை இப்ப இந்த போஸ்ட்ல போட்டிருக்காரு விக்ரமன் சார். அத பர்சனலா மனசுல வச்சுக்கிட்டு ஆபீஸ் பேரையே கெடுக்கலான்னு பாக்குறியா என்று கீர்த்தனா ஏதேதோ பேசிக்கொண்டே போக, நான் உனக்கு மறுபடியும் சொல்றேன், என்கிட்ட இப்படி கத்தாத, மரியாதையா பேசு என்று எச்சரித்தான் சர்வா. இல்லனா என்ன பண்ணுவ? உன்னால என்ன பண்ண முடியும்? நான் உனக்கு இங்க சீனியர், அத முதல்ல ஞாபகத்துல வச்சுக்கோ. நீதான் எனக்கு மரியாதை கொடுக்கணும் என்று கீர்த்தனாவும் பதிலுக்கு பதில் பேச, அந்த ஃபைலை மீண்டும் அவள் கையிலேயே கொடுத்தவன், உன் கூட பேச எனக்கு டைம் இல்ல, உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ, முதல்ல இங்கிருந்து கிளம்பு என்று முகத்தில் அடித்தது போல கூறிவிட்டான். அப்படியா? இப்பவே உன் வேலைக்கு ஆப்பு வைக்கிறேன் பாரு, நான் யாருன்னு உனக்கு காட்டுறேன் என்று சொடக்கு போட்டு கோபமாக கத்திவிட்டு அங்கிருந்து வெளியே சென்றாள் கீர்த்தனா. சர்வா அதற்கு மேல் அதை பற்றி யோசிக்காமல் தனது வேலையில் கவனம் செலுத்தினான். அடுத்தடுத்து அவனுக்கு போன் கால்கள் வந்து கொண்டிருக்க ஒவ்வொருவரிடமும் பொறுமையாக பேசி அவர்களது பிரச்சனைகளை சரி செய்தான். சர்வாவிற்கு இந்த வேலை அவ்வளவாக பிடிக்கவில்லை. ஆனால் இந்த டிபார்ட்மெண்டில்தான் ஆபீஸ் அசிஸ்டன்ட்டுக்கு கூட தனியாக கேபின் கொடுக்கப்படும் என்பதாலேயே அவனுக்கு இந்த வேலையை கொடுத்தார் விக்ரமன். லஞ்ச் டைமில் கேன்டீனுக்கு வந்த சர்வா ஒரு பர்கர் வாங்கி சாப்பிட ஆரம்பித்தான். காலையில் சண்டை போட்ட பின் அவன் கீர்த்தனாவை பார்க்கவே இல்லை. ஒருவேளை விக்ரமன் அங்கிள் கிட்ட எல்லாத்தையும் போய் சொல்லியிருப்பாளா? சொன்னாலும் விக்ரமன் அங்கிளே அவளை பார்த்துப்பாரு என்று அத்தோடு அவளை மறந்தே போயிருந்தான். சாப்பிட்ட பின் மீண்டும் தனது கேபினை நோக்கி வர அருகிலிருந்த மேனேஜர் கேபினிலிருந்து காமினி வெளியே வருவதை பார்த்து கண்களை சுருக்கினான் சர்வா. காமினியும் சர்வாவை பார்த்தாள். ஆனால் அவனை பார்க்காதது போல செல்ல முடிவெடுத்தவள் வேண்டுமென்றே தனது கூந்தலை சர்வா வரும் பக்கம் போட்டு அவனை கவனிக்காமல் கடந்து செல்ல முயன்றாள். சர்வாவிற்கும் அது நன்றாகவே புரிந்தது. அவனும் அவளை பார்க்காதது போல கடந்து வந்து விட்டான். ஆனால் இவ எதுக்கு இங்க வந்திருக்கா என்ற கேள்வி மட்டும் மனதிற்குள் இருந்தது. அதனுடனே தனது கேபினிற்குள் நுழைய அங்கு கீர்த்தனா மற்றும் விக்ரமன் இருவரும் இருந்தனர். உள்ளே வந்ததுமே கீர்த்தனாதான் திட்டு வாங்கிக் கொண்டிருக்கிறாள் என்பதும் அவனுக்கு புரிந்தது. சர்வாவை பார்த்ததும், வா சர்வா, உள்ள வந்து உட்காரு என்று அழைத்தார் விக்ரமன். என்னாச்சு, எல்லாம் ஓகே தானே, ஏதாவது பிரச்சனையா என்றும் எதுவுமே தெரியாதது போல கேட்க சர்வா விக்ரமன் அருகில் சென்று அமர்ந்தான். உங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல என்ன பிரச்சனை நடந்துச்சுன்னு கீர்த்தனா சொன்னா. அது மட்டும் இல்லாம உங்ககிட்ட யாரோட வேலை போக போகுது பார்க்கலான்னு சேலஞ்ச் வேற பண்ணிருந்தா இல்ல? அந்த சேலஞ்சுக்கான முடிவை நான் இப்ப சொல்றேன் என்று விக்ரமன் கூற கீர்த்தனா தன் கண்களை அகல விரித்து விக்ரமனை பார்த்தாள். சர்வா சாதாரணமாக கேட்பது போல அப்படியா என்று கேட்டான். அதற்கு ஆம் என்பது போல தலையாட்டிய விக்ரமன், கீர்த்தனா, போகப் போறது சர்வாவோட வேலை இல்ல, உன்னோட வேலை.
எஸ், you fired. இனிமே இந்த கம்பெனியில உனக்கு வேலை கிடையாது, நீ கிளம்பலாம் என்று கூறினார். அதை சற்றும் எதிர்பாராத கீர்த்தனா அதிர்ச்சி அடைந்தாள். Please சார், சாரி, தெரியாம பண்ணிட்டேன் சார், ப்ளீஸ் சார், சாரி, என்னை தயவு செஞ்சு வேலையை விட்டு அனுப்பாதீங்க ப்ளீஸ் என்று விக்ரமனிடம் கெஞ்ச ஆரம்பித்தாள் கீர்த்தனா. அதை பார்த்து சத்தமாகவே சிரித்த சர்வா, நான் தான் உங்ககிட்ட சொன்னேன் இல்ல, தேவையில்லாம என்கிட்ட பிரச்சனை பண்ணாத, அது உனக்கு நல்லது இல்லேன்னு. நீ தான் கேட்கல. பார்த்தா பாவமா இருக்கு விக்ரமன் சார், அவளை மன்னிச்சு விட்டுருங்க என்று பெருந்தன்மையாக சொல்ல, இங்க பார் கீர்த்தனா, எனக்கு எப்படி நீ ரெஸ்பெக்ட் கொடுக்கறியோ அதே ரெஸ்பெக்ட நீ சர்வாவுக்கும் கொடுக்கணும். சர்வாவுக்கு மட்டும் இல்ல, இந்த ஆபீஸ்ல இருக்கிற எல்லா எம்ப்ளாயி கிட்டையும் அதே ரெஸ்பெக்டோட நடந்துக்கணும் என்று விக்ரமன் கூற வேகமாக தலையாட்டிய கீர்த்தனாவிற்கு ஒன்றுமே புரியவில்லை. இன்னொரு முறை உன் மேல இதே மாதிரி கம்ப்ளைண்ட் வந்துச்சு, அப்பவே வெளியே அனுப்பிடுவேன். அவளை இறுதியாக விக்ரமன் எச்சரிக்க, இனிமே இந்த மாதிரி பண்ண மாட்டேன் சார், என்ன நம்புங்க என்று ப்ராமிஸ் செய்தாள் கீர்த்தனா. ஆல்ரைட், நீ போகலாம் என்று அனுப்பி வைத்து விக்ரமன் சர்வாவிடம், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லத்தான் நான் இங்க வர சொன்னேன். இன்னைக்கு நைட் ஒரு ஆக்ஷன் நடக்குது, அங்க ஆலியாவும் வருவா என்று சொன்னதும் சர்வாவின் முகம் பிரகாசமாக மாறியது. அப்படின்னா நாமளும் அங்க போக போறோமா என்று ஆர்வமாக கேட்டான் சர்வா. போக போறோம்தான், ஆனா தனித்தனியா. அங்க நாம ரெண்டு பேரும் சேர்ந்து போனா கண்டிப்பா பாக்குறவங்களுக்கு சந்தேகம் வரும். அதுவும் இல்லாம ஆதிசேஷன் அங்க வரத்துக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. நீ அவனையும் மீட் பண்ண வாய்ப்பு கிடைக்கலாம். ஆனா ஆதிசேஷனை விட ஆலியா கிட்டதான் நீ ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். உன்னை ஆக்ஷன் நடக்கிற ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டிட்டு போறதுக்கு நான் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டேன். இந்த VIP கார்டை நீ வச்சுக்கோ. ஒருவேளை அங்க ஏதாவது பிரச்சனை வந்தா இத காட்டு என்று கூறி அந்த கார்டை அவனிடம் கொடுக்க அதில் கீழே சிறிதாக ஹிடன் டைகர் இமேஜ் இருந்தது. நீதான் ரியல் டைகர்னு கண்டுபிடிச்சிட்டா உன்கிட்ட பிரச்சனை பண்ண வரவன் கூட உன்னை கடவுள் மாதிரி கையெடுத்து கும்பிட ஆரம்பிச்சிடுவான் என்று விக்ரமன் கூற சர்வா அதை கேட்டு சிரித்தான். சர்வா ஆலியாவை சந்தித்தால் என்ன நடக்கும்? சரி, எல்லாத்தையும் நாளைக்கு வந்து பாத்துக்கலாம் என்று மூடி வைத்துவிட்டு ஆபீஸிலிருந்து கிளம்பினான். அப்போதுதான் சர்வாவிற்கு இன்னொரு விஷயம் ஞாபகம் வந்தது. இன்று காலை அவன் சர்வன்ஸ் ரூமிற்குள் இருக்கும்போது, அடுத்த வாரம் வேதிகா மேடத்தோட பர்த்டே வருது, அதுக்கு வீட்ல இருக்கிற எல்லாரும் பெரிய பார்ட்டிய பிளான் பண்ணியிருக்காங்க என்று அங்கிருந்த வேலையாட்கள் பேசிக் கொண்டிருந்ததை அவன் கேட்டான். அதனால் வேதிகாவை இம்ப்ரெஸ் செய்ய நினைத்தான் சர்வா. வேதிகாவுக்கு எப்பவுமே என் ஞாபகம் இருக்கிற மாதிரி ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும் என்று வெகுவாய் சிந்தித்துக் கொண்டே இருந்தவனுக்கு பல யோசனைகள் வந்து சென்றது. நெக்லஸ் வாங்கலாமா?
ஒரு வைரத்தோடு வாங்கலாமா? இல்ல, அதெல்லாம் அப்பப்பதான் யூஸ் பண்ண முடியும். பேசாம ஒரு டைமண்ட் ரிங் வாங்கிட்டா அதுல ஏன் பேர் போட்டு கொடுத்தா எப்படி இருக்கும் என்று இறுதியாக வேதிகாவிற்கு டைமண்ட் ரிங் வாங்குவது என்று முடிவே செய்துவிட்டான். பிறகு ஆபீஸிலிருந்து கிளம்பியவன் விக்ரமன் அவனை காத்திருக்கச் சொன்ன அந்த ஹோட்டலுக்குச் சென்றான். உள்ளே சென்றதுமே சர்வாவிற்கு பலத்த மரியாதை கொடுக்கப்பட்டது. அந்த லக்ஸூரியஸான ரெஸ்டாரண்டில் அமர்ந்து தனக்கு பிடித்த அனைத்தையும் சாப்பிட ஆரம்பித்தான். அவன் ஆக்ஷனுக்கு கிளம்ப தயாராகிக் கொண்டிருக்க அப்போது விக்ரமனிடமிருந்து போன் வந்தது. அங்க எல்லாம் ஓகே தானே? உன்னை நல்லா கவனிச்சுக்கிறாங்களா என்று அவர் கேட்டதும், எல்லாமே பெர்ஃபெக்ட் அங்கிள், சூப்பரா இருக்கு என்று சர்வா சொல்லி முடித்த நேரம் அவனது அறை கதவு தட்டப்பட்டது. திறந்து பார்க்க வெளியில் கைகளை கட்டிக்கொண்டு 2 பேர் நின்றனர். சர்வா சார், என் பேர் கைலாஷ், இது சங்கர். நாங்க 2 பேரும் விக்ரமன் சார் சொல்லி இங்க வந்திருக்கோம். உங்களை ஏலம் நடக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு போக சொன்னாரு, கிளம்பலாமா என்று பணிவுடன் கேட்டான் அவன். அதற்கு சரி என்று தலையாட்டிய சர்வா போனை கட் செய்துவிட்டு ஒருமுறை கண்ணாடியில் தன்னை சரிபார்த்துக் கொண்டான். லேசாக கூட கலையாத தன் முடியை மீண்டும் ஒருமுறை சரி செய்து கொண்டான். ஆலியாவை சந்திக்கும்போது அவள் முன்னால் தான் எந்த விதத்திலும் குறைவாகத் தெரியக்கூடாது என்பதில் சர்வா மிகவும் கவனமாக இருந்தான். அதற்காகவே எக்ஸ்பென்சிவான கோட் சூட், பெர்ஃப்யூம் என அனைத்துமே வாங்கியிருந்தான். சில நிமிடங்களுக்குப் பிறகு அறையிலிருந்து வெளியே வந்தவன் கைலாஷ் மற்றும் சங்கருடன் காரில் கிளம்பினான். ஏலம் நடக்கும் இடத்திற்கு வந்ததும் கைலாஷ் காரிலேயே இருந்து கொள்ள சர்வா மற்றும் சங்கர் இருவரும் உள்ளே நுழைந்தனர். அங்கு அவர்களுக்கு ஏற்கனவே சீட் தயாராக இருந்தது. அதில் அமர்ந்து அந்த இடத்தை சுற்றிப் பார்த்தான் சர்வா. சுமார் 30 பேர் அந்த இடத்தில் கூடியிருந்தனர். அந்த அட்மாஸ்பியரே சற்று சீரியஸாக இருந்தது. நாம லேட்டா வந்துட்டோமோ, ஏலம் ஆரம்பிச்சிட்ட மாதிரி இருக்கு என்று சர்வா சந்தேகமாக சங்கரிடம் கேட்ட நேரம், 5 கோடி ஒரு தரம் என்று மேடையிலிருந்து நபர் சொல்ல சர்வாவின் கவனமெல்லாம் அந்த பக்கம் திரும்பவே இல்லை. மீண்டும் மீண்டும் அந்த ஹாலை சுற்றிப் பார்த்தவன் ஆலியா எங்காவது இருக்கிறாளா என்பதைத்தான் தேடிக் கொண்டிருந்தான். பிறகு சங்கரிடம், ஆலியா எங்க இருப்பாங்கன்னு தெரியுமா என்று கேட்க அவனும் சுற்றி தேடிவிட்டு, ஆ இருக்காங்க சார், நாம உட்கார்ந்திருக்கிற அதே காலம் ஃப்ரண்ட்ல தேர்ட் ரோல உட்கார்ந்திருக்காங்க என்று ஆலியா அமர்ந்திருக்கும் இடத்தை சரியாக கை நீட்டி காண்பிக்க சர்வாவால் ராயல் ப்ளூ கலர் டிரெஸ்ஸில் பளீர் என தெரிந்த அவளின் முதுகை மட்டுமே பார்க்க முடிந்தது.
அவளது ரிச்சான காஸ்டியூமை பார்த்த சர்வா, பார்த்தாலே பயங்கர ரிச்சா தெரியுது என்று மனதில் நினைத்துக் கொண்டான். அவள் முகத்தை பார்க்க முடியவில்லை என்றாலும் கால் மேல் கால் போட்டு அவள் அமர்ந்திருக்கும் தோரணையே அவளின் ஆட்டிடியூட் என்ன என்பதை காட்டியது. ஆளு பந்தாவாதான் இருக்கா, ஆனா ஃபேஸ் எப்படி இருக்கும்னு தெரியலையே என்று சம்பந்தமே இல்லாமல் சிந்தித்துக் கொண்டான் சர்வா. அப்போது அடுத்ததா நாம ஏலமிட போறது இந்த பழைய காலத்து கார்பெட். இதோட விலை 3 கோடியிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. யாராவது ஏலம் கேட்கிறீங்களா என்று ஏலம் விடுபவர் மேலே இருந்து பேச இப்போது அனைவரது கவனமும் அந்த பக்கம் திரும்பியது. நான் எடுத்துக்கிறேன் என்று சர்வாவிற்கு பின்னாலிருந்து ஒரு குரல் கேட்டது. இந்த கார்பெட்டுக்கான ஏலம் 3 கோடி, ஒரு தரம், 2 தரம் என்று அவர் அந்த கூட்டத்தையே பார்க்க யாரும் அடுத்ததாக கேட்கவில்லை. இறுதியாக முதலில் கேட்ட அந்த நபருக்கே அதை கொடுத்து விட்டார். பின் அடுத்ததாக இன்னொரு பொருளை எடுத்து வந்து முன்னால் வைத்தவர், நம்மளோட அடுத்த பொருள் இந்த அழகான நெக்லஸ். இது முழுக்க முழுக்க டைமண்டால செஞ்ச நெக்லஸ், அதுவும் பிரஷியஸான டைமண்ட்ஸ். யாருக்கு இந்த நெக்லஸ் வேணும்? இதோட ஆரம்ப தொகை 10 crores, 10 கோடி. யாருக்கு வேணும் என்று அவர் கேட்டு முடிக்க 10 crores என்று கைகளை தூக்கினாள் ஆலியா. அதை கேட்டதும் ஏலம் விடும் அந்த நபர் முகத்தில் லேசான புன்னகை. அதனுடனே, மிஸ் ஆலியா இத 10 கோடி ரூபாய்க்கு கேட்டிருக்காங்க, வேற யாருக்காவது இது வேணுமா? யாராவது ஏலம் கேட்க விரும்புறீங்களா என்று பொதுவாக கேட்க யாருமே பதில் சொல்லவில்லை. ஆலியா மீது அங்கிருந்த அனைவருக்கும் பயம் இருந்தது. அவள் ஒரு பொருள் மீது ஆசை கொண்டால் நிச்சயம் யாருக்காகவும் அதை விட்டுக் கொடுத்ததில்லை. ஒருமுறை ஆதிசேஷன் கூட இதுபோல அவளிடமிருந்து ஒரு பொருளை தட்டிப்பறிக்க முயன்று இப்போது வரை அவளுக்கு எதிரியாக இருக்கிறான். யாரும் இதற்கு மேல் கேட்க மாட்டார்கள் என்று அந்த மொத்த கூட்டமே நினைத்துக் கொண்டிருந்த நேரம் 11 கோடி என்று கைகளை தூக்கினான் சர்வா. அந்த குரலை கேட்டதும் ஆலியா உடனே அவனை திரும்பிப் பார்த்தாள். அவளுடைய அழகிய முகத்தை சர்வா அப்போதுதான் முதன்முறை பார்த்தான். நிஜமாகவே ஆலியா அழகிதான். சர்வா அவளை பார்த்து லேசாக புன்னகைக்க அவளோ கண்களை சுருக்கி சர்வாவை முறைத்தாள். அதிலேயே தன்னுடைய செயல் அவளை கோபப்படுத்தி இருக்கிறது என்பது சர்வாவிற்கு நன்றாக புரிந்தது. அவனுக்கும் அதுதான் தேவைப்பட்டது. இந்த ஏலத்திற்கு அவன் வந்ததே எப்படியாவது ஆலியாவை சந்திக்க வேண்டும், அவள் முன்னால் தான் பெரிய ஆள் என்று காட்ட வேண்டும் என்பதற்காகவே.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.